சாமியார், சன்னியாசிங்கள் அந்த சாமி ஃபோட்டோ பார்க்கும்போது, நீங்க எதை நோக்கிறீங்களோ என்ன நான் சாமி வேணும்னா சாமி எனக்கு கொடுத்துரும். சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் உனக்காக படைக்கப்பட்டது. நீ இத ஃபுல்லா ஆளணும்.
ம்.
நீ ஆள தெரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? அந்த ஆள குடுத்த பொருளை நான் ஆள மாட்டேன். நான் உன்னையவே நோக்குவேன்னா, அப்ப இந்த பொருள்லாம் வேஸ்ட்டு உனக்கு.
வேஸ்ட்.
அப்ப இந்த பொருளை நீ நோக்காதவன் நீ என்னுடன் வா.
ம்.
அப்ப நான் சாமிய ரெகுலரா பார்க்குறேன். அந்த ஃபோட்டோ பார்க்குறேன். எந்திரிச்சோனே பார்க்குறேன். எந்திரிக்கும்போது கால் வலிக்குது. கடவுளே உன்னை பார்த்துட்டு தானே எந்திரிக்கிறேன், கால் வலிக்குதுன்னா, நீ எங்க நான் படைச்சதே நீ பார்க்கவே இல்லையே! நான் என்ன பார்க்குறது நீ என்கிட்ட இருந்து தானே வெளிய வந்த. ஒரு கடவுளை நம்ம வந்து கடவுள் வந்து என்னை இப்படி பார்த்துக்கோ, அப்படி பார்த்துக்கோன்னு நம்ம கேட்கவே இல்ல. கடவுள் தான் நம்மள பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம நெனச்சுக்கிறோம் கடவுள அப்படியே கடவுள ஃபுல்லா பேணுறாங்க. அவ்ளோ அப்படி கிடையாது. கடவுள் வந்து இருக்கிற இடத்தில் இவங்க கும்பிடணும், அவங்க கும்பிடணும் இல்ல. யார் நல்ல மனது, யாருக்கும் கெடுதல் இல்லாத இது, கடவுள் ஆட்டோமேட்டிக்கா அந்த மனசுக்குள்ள வந்து உட்கார்ந்துருவாரு.